ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோவில் இதே செவன்த்து தமிழில் செய்யுள்ள ஃபஸ்ட் லெசன்லேருந்து நைன்த் லெசன் வரைக்கும் செய்யுள்ள முக்கியமான ஒன் வேர்ட்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். அதே போல் இப்போ அதே மாதிரி செவன்த்து தமிழில் ஃபஸ்ட் லெசன்லேருந்து நைன்த் லெசன் வரைக்கும் ilakkiyam கொடுத்துருப்பாங்க. அதுலேருந்து அதில் உள்ள முக்கியமான கொஷின்ஸ் ஒரு இருபத்தஞ்சி கொஷின் இருக்குது. அதை இந்த வீடியோவில் பார்ப்போம். சிக்ஸ்த்து தமிழ் நம்ம ஃபுல்லாகவே முக்கியமான ஒரு தொண்ணூறு வினாக்கள் பார்த்துட்டோம். ரெண்டு பார்ட்டாக பார்த்துருப்போம். ஃபஸ்ட் வீடியோவில் ஒரு ஐம்பது கொஷின், அடுத்த வீடியோவில் ஒரு நாற்பது கொஷின் பார்ப்போம். நீங்கள் அந்த கொஷின்ஸை பார்த்தாலே சிக்ஸ்த்து புக் கம்ப்ளீட் பண்ணிடலாம் ஃபுல்லாக. அது அந்த அது அந்த தொண்ணூறு கொஷினை தாண்டி வேறு கொஷின் கேட்குறதுக்கே வாய்ப்பில்லை. அந்தளவுக்கு எல்லா கொஷினுமே நம்ம பார்த்துட்டோம். இப்போ இலக்கியத்தில் பார்ப்போம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? நம்ம யாரை காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்லுவோம்? இதுக்கு சரியான விடை என்ன? Option C Ramalinganar. Namakkal கவிஞர் ராமலிங்கனார்னு சொல்வோம். அடுத்து பாருங்க, பொருந்தாததை தேர்ந்தெடு. மலைக்கள்ளன், என் கதை, என் சரிதம், சங்கொலி. ஃபஸ்ட்டு இது இதெல்லாம் யாரோட நூல்கள்? இதெல்லாமே நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் அவர் எழுதிய நூல்கள். இதில் ஒரே ஒரு நூல் மட்டும் மாற்றி கொடுத்துருக்கேன், மீதி மூன்று நூல்களுமே அவரோடது. இதில் மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி இது எல்லாமே அவர் எழுதிய நூல்கள். இங்கே ஆப்ஷன் சி என் சரிதம் இருக்குது பாருங்கள், அது மட்டும் தவறானது. அடுத்து தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக இருந்தவங்க யார்? இதுக்கு சரியான விடை என்ன? ம பொ சிவஞானம், கண்ணதாசன், நாமக்கல் கவிஞர் வைரமுத்து கொடுத்துருக்கேன். எது சரியான விடையாக இருக்கும்? இதில் ஆப்ஷன் சி நாமக்கல் கவிஞர் தான் சரியான விடை. இவர் தான் தமிழகத்தோட முதல் அரசவை கவிஞர். மற்ற மூணு ஆப்ஷன்ஸில் இருந்தவங்களுமே அரசவை கவிஞர்களாக இருந்திருக்காங்க. அடுத்த கொஷின் பாருங்க, கத்தியின்றி ரத்தமின்றி எனும் பாடல் பாடியவர் யார்? இது மாதிரி லைன்ஸ் எங்கெங்கே கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு இதுக்கு சரியான விடை வந்து ஆப்ஷன் சி ராமலிங்கனார். இவர் தான் கத்தியின்றி ரத்தமின்றி அந்த பாடல் பாடியிருப்பார். அடுத்து பொருளறிக உபகாரி. உபகாரி அதுக்கு சரியான பொருள் என்ன? ஒவ்வொரு லெசன்லேயுமே அந்த செய்யுள் அது இல்லைன்னா இது மாதிரி இலக்கியங்கள் அதுக்கு கீழே வந்து சொல்லும் பொருளும்னு கொடுத்து நிறைய பொருளர்த்தம் கொடுத்துருப்பாங்க. அதை படிச்சுக்கிட்டா இது மாதிரி என்ன கொஷின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு சரியான விடை என்ன? ஆப்ஷன் சி வள்ளல். உபகாரி அப்படின்னா வள்ளலை குறிக்கும். அடுத்த கேள்வி, பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் யார்? இதுக்கு சரியான, இது ரிப்பீட்டட் கொஷின் எப்பயுமே கேட்டுகிட்டே இருப்பாங்க. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி உடுமலை நாராயண கவி. பகுத்தறிவுன்னு சொன்னோன்னே பெரியார் ஆப்ஷன்ல இருந்தால் அதை போடக்கூடாது. பகுத்தறிவு கவிராயர்னு நம்ம உடுமலை நாராயண கவியை தான் சொல்கிறோம். அடுத்து பாருங்க, உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதுக்கு முன்னாடியே நம்ம காந்திய கவிஞர் பார்த்தோம், இங்கே உவமை கவிஞர்னு கேட்குறாங்க. உவமை கவிஞர் அப்படின்னு நம்ம யாரை அழைக்கிறோம்? Option A Rajagopalan. Rajagopalan அப்படின்றது யாரோட பெயர்? சுரதா அவர்களோட இயற்பெயர் தான் ராஜகோபாலன். நீங்கள் உவமை கவிஞர் அப்படின்னு பார்த்தோன்னே சுரதா பேரை தான் தேடுவீங்க. சுரதா ஆப்ஷனில் இல்லாட்டினா அவரோட இயற்பெயர் கொடுத்துருப்பாங்க. அப்போ ஒவ்வொரு ஆசிரியருக்குமே அவருக்கான இயற்பெயர் புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. எந்தெந்த ஆசிரியருக்கு இயற்பெயர் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாமே நல்லா படிச்சுக்கோங்க. எந்த பெயர் கொடுத்து கேட்டாலும் நமக்கு ஆன்சர் எழுத தெரிஞ்சிருக்கணும்.
அடுத்த கேள்வி பாருங்க, பொருந்தாததை தேர்ந்தெடு. அமுதும் தேனும், தேன்மலை, துறைமுகம், இசையமுது. இப்போ இந்த நாலு நூல்களில் எது பொருந்தாததாக இருக்குது? ஃபஸ்ட்டு மூன்று நூல்களுமே சுரதா அவர்கள் எழுதிய நூல். லாஸ்ட் இசையமுது மட்டும் இதில் பொருந்தாததாக இருக்கும். இசையமுது அப்படின்ற நூல் வந்து பாரதிதாசன் அவர்கள் எழுதிய நூல். அடுத்த கேள்வி, பொருளறிக நச்சரவம். நச்சரவம் அப்படின்றதுக்கு சரியான பொருள் என்ன? ஆப்ஷன் பி விடமுள்ள பாம்பு. விஷமுள்ள பாம்பை தான் நம்ம நச்சரவம் அப்படின்னு சொல்வோம். அடுத்த கேள்வி, வஞ்சனை சொல்வாரடி கிளியே வாய் சொல்லில் வீரரடி என்ற பாடல் பாடியவர் யார்? இது மாதிரி எங்கெங்க இது புத்தகத்தில் அந்த லெசனுக்கு பின்னாடி கொடுத்துருப்பாங்க. எங் அதாவது அட்டை டு அட்டை படிக்கணும் தமிழ் புக்கை பொறுத்தளவு. அவங்க எங்கே கொஷின் கேட்பாங்கன்னே நமக்கு தெரியாது. நம்ம எல்லாம் நல்லா படித்து வச்சுருந்தோன்னா தான் ஹண்ட்ரட்க்கு ஒரு நைன்ட்டி ஃபைவாவது நம்மளால் எடுக்க முடியும். இப்போ இதுக்கு சரியான விடை என்ன? Option A Bharathiyar. அடுத்து கொல்லிப்பாவை எனும் சிற்றிதழ் நடத்தியவர் யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி ராஜமார்த்தாண்டன். இது எல்லாமே நமக்கு செவன்த் புக்கில் உள்ள கொஷின் தான். நான் வெளியே இருந்து ஒரு கொஷின் கூட எடுக்கல, புக்குக்குள்ளேருந்து மட்டுமே இதெல்லாம் எடுத்திருக்கேன். அடுத்த கேள்வி, குழந்தை வரைந்தது பறவைகளை மட்டுமே, வானம் தானாக உருவானது என்ற பாடல் பாடியவர் யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி கலாப்ரியா. அடுத்த கேள்வி, கொங்குதேர் வாழ்க்கை எனும் தலைப்பில் தமிழ் கவிதைகளை தொகுத்து நூலாக்கியவர் யார்? இதுக்கு சரியான விடை என்ன? Option C Rajamarthandan. அப்போ கொல்லிப்பாவை அப்படின்ற சிற்றிதழ் கேட்டாலோ கொங்குதேர் வாழ்க்கை அப்படின்ற தலைப்பில் கவிதைகளை தொகுத்து நூலாக்கியவர், இது ரெண்டுமே ராஜமார்த்தாண்டன் தான். வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் எனும் நூலின் ஆசிரியர் யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி வானமாமலை. இவர் வந்து நாட்டுப்புறவியலின் தந்தைன்னு அழைக்கப்படுறாரு. அடுத்த கேள்வி, பொருளறிக. வெறுப்பு அப்படின்றதுக்கு சரியான பொருள் என்ன? ஆப்ஷன் பி மலை. இதில் ஆப்ஷன் ஏ வயல் இருக்கு பாருங்க. வயல் அப்படின்றத நம்ம கழனி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பொருந்தாததை தேர்ந்தெடு. இருண்ட வீடு, பாண்டியன் பரிசு, பாஞ்சாலி சபதம், குடும்ப விளக்கு. பார்த்தாலே தெரியும் ஈஸியாக எது பொருந்தாமல் இருக்குது அப்படின்னு. ஆப்ஷன் சி பாஞ்சாலி சபதம் தான் பொருந்தாதது. மீதி எல்லாமே பாரதிதாசன் எழுதிய நூல். பாஞ்சாலி சபதம் மட்டும் பாரதியார் எழுதியிருப்பார். அடுத்த கேள்வி, பாரதிதாசனின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நாடக நூல் என்ன? ரிப்பீட்டட் கொஷின் எப்பயுமே கேட்டுகிட்டே இருப்பாங்க. இதுக்கு சரியான ஆப்ஷன் பி பிசிராந்தையார். சமுதாய சிக்கல்களை எல்லல் சுவையோடு வெளிப்படுத்தியவர் யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி தேனரசன். பொருளறிக வனப்பு. ரொம்ப ஈஸி கொஷின் தான். வனப்பு அப்படின்றதுக்கு சரியான பொருள் என்ன? அழகு. அடுத்து பொருந்தாததை தேர்ந்தெடு. மண் வாசனை, வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம், மண் வாசல் அப்படின்னு நாலு நூல்கள் இருக்குது. இதில் எது பொருந்தாதது? ஆப்ஷன் ஏ மண் வாசனை அப்படின்றது பொருந்தாதது. மீதி மூன்று நூல்களுமே ராமகிருஷ்ணன் அவங்க எழுதிய நூல்.
அடுத்த கேள்வி, மலையருவி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி கிவா ஜெகநாதன். ஏசு காவியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதுக்கு சரியான விடை என்ன? Option C Kannadasan. அடுத்த கேள்வி, சரியானதை தேர்ந்தெடு. கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. இவர் கவியரசு எனும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். இவர் தமிழக அரசவை கவிஞராகவும் இருந்துள்ளார். இப்போ இதில் எது சரியானது? எல்லாமே சரியா, இல்லை ஒன்று மட்டும் சரியா, ரெண்டு மூணு மட்டும் சரியா, ஒன்று மூணு மட்டும் சரியா? இப்போ எடுக்கிற கொஷின்ஸ் எல்லாமே இது மாதிரி தான் எடுக்கிறாங்க. ஏதாவது நாலு லைன்ஸை கொடுத்துட்றாங்க, எது சரி எது தவறுன்னு கேட்குறாங்க. இல்லை கூற்று காரணம் கொடுத்து கூற்றுக்கு காரணமும் சரியாக இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதனால் லைன் பை லைனாக எல்லாமே படிச்சுக்கோங்க. நம்ம இது மாதிரி ரீட் பண்ணும்போது நமக்கு எல்லாமே சரியாக இருக்க மாதிரி தான் தோணும். ஆனால் அங்கங்கே ஒரு வார்த்தையை மட்டும் மாற்றி கொடுத்துருப்பாங்க. இப்போ இதில் பாருங்கள், இதில் எல்லாமே சரியாக பாருங்கள். இதில் அனைத்துமே சரிதான். நம்ம ஏற்கனவே தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யாரை பார்த்தோம்? நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனாரை பார்த்தோம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இவரும் தமிழக அரசவை கவிஞராக தான் இருந்திருக்காங்க. அடுத்த கேள்வி பாருங்க, பொருந்தாததை தேர்ந்தெடு. மலை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை, பெய்து பழகிய மேகம். இப்போ இந்த நாலு நூல்களில் எது பொருந்தாததாக இருக்குது? இந்த நூல்கள் எல்லாமே நமக்கு புதுசாக இருக்குது. இருந்தாலும் செவன்த்து புக்கில் கொடுத்துருக்கனால நமக்கு புக் தானே, சிலபஸில் மேக்ஸிமம் நூல் நூலாசிரியர்களில் இது எல்லாமே கவர் ஆகிடுது. நான் ஏற்கனவே சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்குமே நூல் நூலாசிரியர்கள்னு தனித்தனியாக ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்கும் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்க விருப்பப்படுறவங்க அதில் போய் பார்த்துக்கோங்க. அதை ஒரு டைம் notes எடுத்துட்டிங்கன்னா எந்த நூல் நூலாசிரியர்கள் கேட்டாலும் அதுலேருந்து நம்ம அதை படிச்சிட்டோம்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். இப்போ இதில் பொருந்தாமல் இருக்கிறது எது சொல்லுங்கள்? ஆப்ஷன் டி பெய்து பழகிய மேகம். மீதி மூன்று நூல்களுமே சே பிருந்தா அப்படின்றவங்க எழுதின நூல். அடுத்த கேள்வி பாருங்க, பொருளறிக கமுகு. கமுகு எப்பயுமே கேட்டுகிட்டே இருப்பாங்க. கமுகு அப்படின்றதுக்கு சரியான பொருள் என்ன? ஆப்ஷன் சி பாக்கு. அதோட இளமை பெயர்கள் அது மாதிரிலாம் கே ஒளிமரபு வினைமரபு கேட்கும்போது கமுகு கொடுப்பாங்க. கமுகு கூந்தல் அப்படின்னு சொல்லுவோம். கமுகு அப்படின்றது பாக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட நமக்கு செவன்த்தில் எல்லா லெசன்லேயுமே இருக்கக்கூடிய இலக்கியங்களில் இருக்க முக்கியமான ஒன் வேர்ட்ஸ் பார்த்துட்டோம். இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. நம்ம செய்யுளில் உள்ளதையும் பார்த்துட்டோம், இலக்கியத்தில் உள்ளதையும் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோ உரைநடையில் எது மாதிரிலாம் முக்கியமான கொஷின்ஸ் இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் அப்படியே ilakkanam போயிடுவோம். அப்புறம் thirukural ஒரு வீடியோவாக பார்த்துருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.